Hi friends, welcome to Jeeva's garden. பாருங்கள், நம்ம அடீனியம் எப்படி ஹெல்த்தியாக நிறையா பூத்துருக்கு பாருங்கள். இது டியூவல் கிராஃப்டிங் தான். பாருங்கள், இதில் ஒரு கலர், இதில் ஒரு கலர், இதுக்குள்ள கலர், இந்த இது பாருங்கள் அழகாக இருக்குது. இது வந்து அனதர் கலர். எவ்வளோ பஞ்சாக பூத்துருக்கு பாருங்கள். இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா போன் மீலும் சீவீடு கிரானியூல்ஸ், ராக் பாஸ்பேட் இந்த மூணும் நம்ம ஃபெர்மெண்ட் பண்ணி இதை வந்து நம்ம அந்த செடிக்கு கொடுத்தோன்னா இதுவும் பாருங்கள் அவ்வளவு ஹெல்த்தியாக பூக்கும். நீங்களும் இப்படி ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள், சின்ன செடி தான். நம்ம அடிக்கடி ப்ரூன் பண்ணி விட்றணும் இயர்லி ஒன்ஸ் அப்படின்னா நல்லா பூக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.